வழக்கமா செய்யற கொழுக்கட்டை, வழக்கமா செய்யற இடியாப்பத்துல அப்படி இடியாப்பத்துல அப்படி வரகரிசி இடியாப்பம், ஒரு பொங்கல் போடும்போது கவுனி அரிசியில ஒரு பொங்கல், ஒரு கொழுக்கட்டை பிடிக்கும் போது நம்ம ட்ரெடிஷ்னலா ஒரு நாலு விஷயம், இந்த தினை, கம்பு, சாமை இதுகளை சேர்த்துட்டு வழக்கமான கொஞ்சம் கோதுமை மாவையோ அல்லது பச்சரிசின்னு சொல்லிட்டு யாத்திரை போற வரைக்கும் மாத்திரை சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டா ஐயோ பாவம்.
ம். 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 கொஞ்சம் கண்டிப்பா.
ஏ தம்பி, ஒன் எயிட்டி தான் ஒண்ணு இல்ல மேட்ருப்பா, கொஞ்சம் டெய்லி அரை மணி நேரம் வாக்கிங் போ, இல்ல உட்காந்து டான்ஸ் ஆடு, இல்ல நீச்சல் போடு, இல்ல ஒண்ணுமே வேண்டாம் உன் ட்ரெஸ்ஸை நீ துவைச்சு பழக்கு, இப்படி சொல்லி ஒரு நெல்லிக்காவும் கொய்யா பழத்தையும் அடிக்கடி சாப்பிடு மகனே அப்படின்னா சரியா போயிடும்.
ஆமா. ம். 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 கண்டிப்பா.
கொஞ்சம் கசப்பு துவர்ப்பு வேணும், வாரத்துக்கு ரெண்டு நாள் சுண்டக்காய் சாப்பிடு. கரெக்டா ஆறு டு எட்டு தான் எல்லாரும் கெட்டு போறான்.
ஆமா.
நைன்டி பர்சன்ட் குவார்டர் அடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது தான் ஆறு டு எட்டு தான்.
ம்.
அந்த டயத்துல வயிறு நிறைய ஃப்ரூட் சாலட்டு, வெஜ் சாலட்டு, இந்த மாதிரி அவல் பாயாசம், புட்டு பாயாசம், புட்டு லட்டுன்னு ஃபுட்டை நல்ல உணவு வயிறை போட்டு நிரப்பிட்டா கேரக்டரே மாறிடும்.
ம். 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 சூப்பர்.
கம்பு உணவு கலாச்சாரத்தை மாத்தாம ஒரு அதிசயம்.
ம். கம்புகளை கொடுங்க. ம்.
வரகரிசியில கஞ்சி பண்ணி கொடுங்க, குதிரை வழியில புட்டு பண்ணி கொடுங்க, சாமை அரிசியில ஒரு பொங்கல் பண்ணி கொடுங்க, இன்னும் நாலு கீரைக்காரிகளை கூப்பிட்டு கீரையை கடைஞ்சு கொடுங்க.
ம். ம். ம்.
இப்படி ஹெல்த்தியான விஷயத்த பிப்டி பர்சன்ட் இடத்த ஒதுக்கிட்டா ஆஸ்பத்திரி செலவு பண்ண.
ம். கண்டிப்பா.
ஆஹ் நாட்டுல நிறைய பேருக்கு கடைகள் தேவைப்படுகிறது. நம்ம வாழ்வுக்கு உணவு ஆதாரத்துக்கும் உணவு உடை எல்லாத்துக்குமே கடைகள் இல்லாம இல்லை.
சரி. ம்.
இந்த கடையோட நோக்கம் எப்படி இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம்னா, மனிதனுடைய லைஃப் ஸ்டைலை கொஞ்சமாவது அப்கிரேட் பண்ணணும்.
ம்.
அப்போ சூப்பரா ஃபேன்சியா ட்ரெஸ் போடுறதுங்கிறதெல்லாம் மனம் சார்ந்த விஷயம்.
ம்.
ஆனா உடம்புக்கு உள்ள ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு மக்களுக்கு போய் சேர்க்கணும். அது எப்படி சேர்க்கறது?
ம். ம்.
பாரம்பரியமான பாட்டி வைத்தியர்கள் அழகழகா செய்வாங்க.
ம்.
இடியாப்பம் தான் தெரியும், புட்டு தான் தெரியும், ஆஹ் லட்டு தான் தெரியும், கொழுக்கட்டை தான் தெரியும்.
ம். ம்.
இதெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு பொறுமையா செய்ய ஆளுங்க.
ம்.
இப்ப பாரம்பரிய பாட்டிமார்களை அப்படியே குத்தகைக்கு பிடிங்க, கையில கால உளுந்து என்ன ஆரோக்கிய குல தேவதையே அடுத்த தலைமுறை காப்பாற்றணும்னு ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
சரி. ம். ம். ம்.
அவங்க கூட்டு உட்கார வச்சு வழக்கமா செய்யற கொழுக்கட்டை, வழக்கமா செய்யற இடியாப்பத்துல அப்படி இடியாப்பத்துல அப்படி வரகரிசி இடியாப்பம், ஒரு பொங்கல் போடும்போது கவுனி அரிசியில ஒரு பொங்கல், ஒரு கொழுக்கட்டை பிடிக்கும் போது நம்ம ட்ரெடிஷ்னலா ஒரு நாலு விஷயம், இந்த தினை, கம்பு, சாமை இதுகளை சேர்த்துட்டு வழக்கமான கொஞ்சம் கோதுமை மாவையோ அல்லது பச்சரிசி மாவையோ சேர்த்து ஒரு கிளப் பண்ணி கொடுத்துடணும்.
சரிங்க. ம். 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 ம்.
ஒரே சிறுதானியம் ஓடி போயிடுவாங்க.
ம். கண்டிப்பா.
இங்க சொல்ல போனா அதெல்லாம் அவ்வளவு டேஸ்டா நம்ம பண்ண முடியும்னு சொல்லவும் முடியாது.
கண்டிப்பா.
ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த பாரம்பரியமா வழக்கமா திருவள்ளூர் தாக்குப்படை இருக்க அரிசி, ஃபிஃப்டி பர்சன்ட் அரிசி, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சிறுதானியம்.
ம். ம்.
இந்த ஒரு கான்செப்டை நீங்க டெவலப் பண்ணீங்கன்னா ட்ரெடிஷ்னலா உள்ள உணவும் கொடுத்துடலாம், ஹெல்த்தியாகவும் கொடுத்துடலாம்.
ம். ம். கண்டிப்பா.
அது கூட முக்கியம் இல்லை, டேஸ்டியா கொடுக்கணும்.
கண்டிப்பா.
ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி தான் இன்னைக்கு மார்க்கெட்ல ஜெயிக்கும்.
கண்டிப்பா.
அதை நீங்க அழகாக செஞ்சு காலேஜ் பசங்க மூலமா டெலிவரி கொடுத்தாலே பாரம்பரியத்தை மீட்டு எடுத்துடலாம்.
ம். கண்டிப்பா.
எதுக்கு மீட்டு எடுக்கணும்?
ம்.
நல்லா சம்பாத்தியம் பண்றதுக்கு எல்லாருக்கும் டெக்னிக் தெரிஞ்சு போச்சு.
ம்.
இந்த வாட்ஸ்அப் மூலமாவே எவ்வளவு சம்பாத்தியம் பண்ணான்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
கண்டிப்பா.
பெரிய நிலச்சுவாண்டாரு அடிமைகள்லாம் மாறி போச்சு.
ம்.
எல்லாரும் பிக் பாஸா மாறக்கூடிய, அந்த பிக் பாஸ் சொல்லல, எல்லாருமே ஓரளவுக்கு ஏர்ன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எனக்கு எல்லாரும் வந்துருச்சு.
ம். ம். கண்டிப்பா.
ஆனா எல்லாம் சம்பாதிச்ச பிறகு ஆரோக்கியத்தை தொலைச்சிட்டு ஹாஸ்பிட்டல் நிக்கிற கொடுமை அதிகமாயிட்டே இருக்கு.
ம்.
ஊர்ல நிறைய மெடிக்கல் ஸ்டோர், ஊர்ல நிறைய ஆஸ்பத்திரி இருந்து என்ன அர்த்தம்?
ம்.
ஊர்ல சீக்கு பிடிச்சா அதிகமாயிட்டே அர்த்தம்.
நிறைய
அதுதான்.
அப்போ பயங்காட்டி பண்ணக்கூடிய வியாபாரங்கள்ல இன்னைக்கு நவீன மருத்துவம் முன்னணியில இருக்கு.
கண்டிப்பாங்க.
பயங்காட்டி பண்ணக்கூடிய வியாபாரம், இந்த வார்த்தை சொன்ன கஷ்டமா தான் இருக்கு.
ம்.
ஒன்னொன்னு ஒரு ஒன் எயிட்டி இருக்கும் சுகரு, நீ சுகர் பேஷண்ட் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு யாத்திரை போற வரைக்கும் மாத்திரை சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டா ஐயோ பாவம்.
ம். ம். போச்சு. கண்டிப்பா.
ஏ தம்பி, ஒன் எயிட்டினா ஒண்ணு இல்ல மேட்ருப்பா, கொஞ்சம் டெய்லி அரை மணி நேரம் வாக்கிங் போ, இல்ல உட்காந்து டான்ஸ் ஆடு, இல்ல நீச்சல் போடு, இல்ல ஒண்ணுமே வேண்டாம் உன் ட்ரெஸ்ஸை நீ துவைச்சு பழக்கு, இப்படி சொல்லி ஒரு நெல்லிக்காவும் கொய்யா பழத்தையும் அடிக்கடி சாப்பிடு மகனே அப்படின்னா சரியா போயிடும்.
ஆமா. ம். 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 கண்டிப்பா.
கொஞ்சம் கசப்பு துவர்ப்பு வேணும், வாரத்துக்கு ரெண்டு நாள் சுண்டைக்காய் சாப்பிடு, வாரத்துக்கு ரெண்டு நாள் முருங்கைக்காய் சாப்பிடு, சரியா போயிடும்.
ம். ம்.
இப்ப எங்களை மாதிரி இயற்கை உணவகத்துல அதை கொஞ்சம் வித்தியாசமா சொல்லி காசாக்கிடுவோம்.
கண்டிப்பா.
காசாக்குறதோட புண்ணியமும் சேர்ந்து கிடைச்சிடும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எப்படின்னா கசப்பு துவர்ப்பு தான் சர்க்கரை வியாதிக்கு வேணும்.
ம். ம்.
அப்ப என்ன செய்யலாம்? கொஞ்சோண்டு நெல்லிக்காய் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட், ஆவாரம்பு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட், பாகக்காய் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட், கருவேப்பிலை டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்.
ம். ம். ம்.
இப்போ கசப்பு துவர்ப்புலாம் கரைச்சி மிக்சியில் அரைச்சி ஃபில்டர் பண்ணி கொடுத்தா இதுவே டயபெட்டிக் கண்ட்ரோல் ஜூஸ்.
சரிங்க. ம். ம். சூப்பர். ஆ.
இப்படி ஒரு மாதிரி கெட்ட வார்த்தையா பேசும். இங்கிலீஷ்ல ஃபேன்சியா சொன்னா ஆள் வாயப்படுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீ சர்க்கரை வியாதிக்கு நல்லதுன்னா பிடிக்காது.
கண்டிப்பா.
டயபெட்டிக் கண்ட்ரோல் ஜூஸ் அப்படின்னா ரெண்டு டிசி
ம். ம்.
உண்மையாக.
போடுங்க சார்மாங்க.
கண்டிப்பா.
அப்போ அந்த மாடர்னைஸையும் ட்ரெடிஷனையும் இணைச்சிட்டா மக்களை காப்பாற்றிடலாம்.
கொண்டு வரணும். சூப்பர்.
ஏன்னா மக்கள் எவ்வளவுதான் சம்பாத்தியம் பண்ணாலும் ஆரோக்கியத்தை தொலைக்கிறாங்க.
ம். ம்.
இப்ப நிறைய இடங்களில் கண்ணீர் அஞ்சலி வால் போஸ்ட் பாக்குறோம்.
ஆமா.
போதையில ரொம்ப வீணா போறான். அதாவது போதையில வீணா போயிட்டு சின்ன வயசுல நடக்கிற கொடுமைகள் இருக்கு.
சிறு வயசுல இறந்து போயிடுறாங்க. ஆ.
இப்ப இள வயது விதைகள் பெருகிட்டாங்க.
புதையல் பிறகு.
அவங்க வந்து ட்ரெடிஷனல் ஃபுட்டை கையில எடுக்கலாம்.
கண்டிப்பா.
சரி, இனிமேல் இள வயது விதைகள் உருவாகாம இருக்க என்ன செய்யணும்?
ம்.
அப்போ அவன் இந்த பசங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாத்தணும்.
ம்.
அப்போ அவங்களுக்கு நல்ல டயட் என்னன்னு சொல்லி கொடுக்கணும்.
கண்டிப்பா.
நல்லா பாருங்க, தண்ணி அடிக்கிற நாலு ஃப்ரெண்ட்ஸை பிரிச்சு பாருங்க, கரெக்டா ஆறு டு எட்டு தான் எல்லாரும் கெட்டு போறான்.
ம். ஆமா.
நைன்டி பர்சன்ட் குவார்டர் அடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது தான் ஆறு டு எட்டு தான்.
ம்.
அந்த டயத்துல வயிறு நிறைய ஃப்ரூட் சாலட்டு, வெஜ் சாலட்டு, இந்த மாதிரி அவல் பாயாசம், புட்டு பாயாசம், புட்டு லட்டுன்னு ஃபுட்டை நல்ல உணவை வயிறை போட்டு நிரப்பிட்டா கேரக்டரும் மாறிடும்.
ம். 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 சூப்பருங்க.
இந்த உணவு கலாச்சாரத்தை மாத்தாம ஒரு அதிசயமும் நடக்காது.
கண்டிப்பா.
நாட்டுல அம்மா உணவுலாம் தூங்கி கிடக்கு, தூங்கி கிடக்குல காலையில கொஞ்சம் பேர் சாப்பிடுறாங்க, அதுக்கு இப்ப கூட்டம் குறைஞ்சிருச்சு.
ம். ஆமா.
இது ஏகப்பட்ட
ஆமா, வகுப்பு
நிறைய வரும்.
ஏகப்பட்ட இடத்துல அன்னதானம் பெருகி போச்சு.
பெரிய பிச்சை அந்த அவங்க பெரியங்க ஏத்துறது நிறைய அவங்க அந்த அம்மா.
பெருங்க ஏற்றி போடுறாங்களா அது எனக்கு என்ன தெரியல.
ஆமா, அதான்.
ஆனா நம்ம அரசாங்கத்தை குறை சொல்ல முடியாது.
சொல்லுங்க.
ஒரு பாசிட்டிவ் எப்படி மாத்தணும் என்னன்னா நம்ம அரசாங்கம் ஃபிஃப்டி பர்சன்ட் வழக்கம் இட்லியே போடுங்க, பொங்கலை போடுங்க.
ம். ம்.
ஆனா அடுத்த ஃபிஃப்டி பர்சன்ட் கிராமத்துல வருது கம்பு, கம்பு கொடுங்க, வரகரிசியில கஞ்சி பண்ணி கொடுங்க, குதிரை வழியில புட்டு பண்ணி கொடுங்க, சாமை அரிசியில ஒரு பொங்கல் பண்ணி கொடுங்க, இன்னும் நாலு கீரைக்காரிகளை கூப்பிட்டு கீரையை கறந்து கொடுங்க.
ம். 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 ம்.
இப்படி ஹெல்த்தியான விஷயத்த ஃபிஃப்டி பர்சன்ட் இடத்த ஒதுக்கிட்டா ஆஸ்பத்திரி செலவு குறைஞ்சு.
ம். கண்டிப்பா.
எங்க பார்த்தாலும் எது கேட்டாலும் ஆஸ்பத்திரி போய் ரத்தம் இல்லை ரத்தம் இல்லைன்னு போறாங்க இல்லையா?
ம்.
ஏன் அம்மா உணவகத்துல பீட்ரூட் ஜூஸா குடிச்சா ரத்தம் ஊறி போகுது, பேரிச்சம்பழம் ஜூஸா குடிச்சா எனர்ஜி கூட போகுது, அத்திப்பழத்தை அரைச்சு கொடுத்தா பிளட் கவுண்ட் கூட தானே போகுது.
ஜமுனா எந்த கண்டிப்பா. ம். கண்டிப்பா கண்டிப்பா.
பாட்டி வைத்தியத்துல ஏதாவது தப்பு இருக்குமா?
ஒண்ணும் இல்ல.
ஏன்னா பாசமுள்ள பாட்டி நம்மளை காப்பாத்தியே தீருவா, அவ கடமை. நம்மளும் அடுத்த கட்ட தலைமுறையை காப்பாற்றணும்னா ட்ரெடிஷனையும் மாடர்னையும் இணைச்சு ஒரு நிறைய ஹெல்த் ரெஸ்டாரண்ட்டை, ஹெல்த் பேஸ்டு ரெஸ்டாரண்ட்டை.
வாங்க. ம். ம். ம்.
ஏன்னா எங்க ஊருக்கு இப்ப ரொம்ப கெட்டு போச்சு.
ம்.
திண்டுக்கல்ல தான் பிரியாணி பார்த்தோம். இப்ப எங்க ஊர்ல அதிக கடையே பிரியாணி கடை தான்.
ம்.
ஆமா.
எல்லா ஊர்லயும் எங்க ஊர்லயும் இருக்கு.
சங்கரன் கோயில் வந்து பிரியாணியை சூடா செஞ்சு எழுபது கிலோமீட்டர் வேகமா வந்து இங்க சூடா வித்துட்டு போயிடுறாங்க.
பையன் வீட்லயும் இருக்கு. ஆ. ஆ, பாருங்க.
இது ஊருக்குள்ள பெருமையா தெரியுது.
ஆ.
ஆனா அப்படிதான் தின்னுதான் ஆகணுமா?
இல்ல,
என்னைக்கா ஒரு நாள் ஆசைக்கு நாக்கு ருசிக்கு சாப்பிடுறது வேற.
தப்பு இல்ல.
ஆனா பசிக்கு சாப்பிடுற மாதிரி இந்த அந்த மாதிரி ஆயிலி ஃப்ரைடு அசிடிட்டி ஃபுட்டா சாப்பிட்டா நெஞ்ச கரிக்குமா இல்லையா?
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
கேஸ் பெர்மிட்டேஷன் ஆகுமா இல்லையா?
கண்டிப்பா.
இதே கேஸ் இங்க லைட்டா லாக் ஆச்சுன்னா ஒன் நைன்டி எயிட் போட வேண்டியிருக்கும்.
ம். கண்டிப்பா.
ஏதோ சம்திங் ஹார்டியோ ப்ராப்ளம் வந்துருச்சுங்கிற மாதிரி பயம் வந்துடும்.
கண்டிப்பா.
அப்போ what is root cause of the ப்ராப்ளம்னா அசிடிட்டி ஃபுட்டு.
இல்ல, ஹாஸ்பிட்டல் போயிட்டாலே உனக்கு இது ஆயிடுச்சு படுத்துரு அப்படின்னு.
ம். ம்.
ஆமா, அது அந்த மாதிரி கூட உண்மையா இருக்கலாம், பொய்யா இருக்கலாம்.
ஆஹ்
ஆனா அது சிக்கிக்காம இருக்கிறதுக்கு நல்ல டயட்டை மக்களுக்கு எஜுகேட் பண்ணணும்.
ம். கண்டிப்பா.
ஸ்கூல் பிள்ளைகளுக்கு இன்னைக்கு காலை உணவு திட்டத்துல இந்த வழக்கமான இந்த பச்சடி கிச்சடியா போடாம வரகரிசி கஞ்சி, கம்மங்கூழு, கேப்பக்கூழு, இல்ல எந்த கிராமத்துல நிறைய கொய்யா பழமா இருக்கும், ஆளுக்கு காலை நாலு கொய்யா பழத்தை கொடுத்துட வேண்டியதுன்னா, நாலு செவ்வாழை பழத்தை கொடுத்துட வேண்டியதுன்னா, இப்படி ஏதாவது உருப்படியா கொடுத்தா பிள்ளைகளுக்கு இந்த ரத்த ச- ரத்த மாத்திரையா ரத்த சோகை மாத்திரையெல்லாம் கொடுக்காங்க.
ம். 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 ஐயா, முடிஞ்ச விஷயம். ம். ஆமா, ஒவ்வொரு ஸ்கூல் டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி எத்தனை வருஷம் கொடுத்துருக்காங்க.
டெஸ்ட் பண்ணி கொடுக்க வேண்டாம். கண்ணுக்கு கண்ணாடி டாக்டர் கூப்பிட்டு கண்ணை செக் பண்ணி எல்லாருக்கும் கண்ணாடி மாட்டி விட வேண்டாம்.
ஆமா.
நல்ல கருவேப்பிலை துவையெல்லாம் அரைச்சு கொடுக்க சொல்லுங்க.
கண்டிப்பா.
ஆ, ஆ,
பீட்ரூட் ஜூஸா போட சொல்லுங்க.
சூப்பர்.
வாரத்துல ரெண்டு நாள் சமைக்காத உணவு பண்ணா
ம்.
ஆ.
அந்த காலை உணவு திட்டத்துல கேஸ் செலவும் குறையும், அந்நிய செலவழியும் குறையும்.
ஆமா. கண்டிப்பா.
இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு.
சூப்பர்.
அந்த மாதிரி சேனல்காரங்க நாலு பேர் சொல்லி கருமுட்டு காதுக்கு அதை கொண்டு போனா ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஏன்னா எல்லாரும் நோக்கம் சம்பாத்தியம்.
ம். ம்.
எதுக்கு? என் புள்ள நல்லா இருக்கும், என் புள்ள நல்லா இருக்கணும்.
ஆரோக்கியமா இருக்கணும்.
அது நடக்குமான சந்தேகமா இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா செல்போன்ல லாக் ஆகிட்டாங்க, போதையில லாக் ஆகிக்கொண்டே இருக்கிறாங்க.
ஆமா. இருக்காங்க.
ஒரு நல்ல உணவு, இதெல்லாம் தப்பு தப்புன்னு சொன்னா யாரும் ஏறாத வயசு, ஏன்னா ரெண்டு கட்ட வயசு.
ம். ம்.
ஆனால் பசங்களுக்கு டேஸ்டியா, ஹெல்த்தியா, ஒரு பவர்ஃபுல்லா, கலர்ஃபுல்லான ஃபுட்டை நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா ஒரு ஐம்பது சதவீதமா மாத்திரலாம்ல.
ம். ம். கண்டிப்பா.
அது உங்கள் பங்களிப்பு தேவை. வாழ்க நலமுடன்.
நன்றி, ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க.
இந்த பூ கொஞ்சம் வந்து எலுமிச்சை பழம் இவ்வளத்தையும் வெது வெதுப்பான தண்ணியில காலை வச்சுன்னா பிளட் சர்க்குலேஷன் ஃப்ரீ ஆயிடும்.
ஆ, உப்பும் போட்டுக்கலாம். அதான் இந்து உப்பு போடுறோம்ல.